வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியம் களத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் திலகம் செல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட கழகச் செயலாளர் கா சுந்தர், ஒன்றிய கழகச் செயலாளரும் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கண்ணன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முத்துலட்சுமி வேல்முருகன், வார்டு உறுப்பினர்கள் வள்ளிமுத்து, அமிர்தவள்ளி செல்லப்பன், மேனகாகண்ணன், ஞானசௌந்தரி ஜெயராமன், அன்பு கோதண்டம், ஊராட்சி செயலாளர் முருகன், தி மு க நிர்வாகிகள், அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முகாமில் நாற்பது அரசுத்துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று நாற்பத்தைந்து நாளில் மனுக்களுக்கு தீர்வு காணப்படும் என்று உறுதியளித்தனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக தங்கராஜ்.
சொல்லு சார்.